வணக்கம், உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். இப்போ குருச்சந்திர யோகம் ஒவ்வொரு ஆளுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பொதுவாகவே எடுத்துக்கிட்டால் குருச்சந்திரன் யோகம் யாருக்கு யாருக்கு நன்மை அளிக்கும்? குருவும் சந்திரனும் ஆனது இணைந்திருந்தாலோ அல்லது குருவும் சந்திரனும் பார்வை பெற்றாலோ அது குருச்சந்திர யோகம் ஆகிறது. குருச்சந்திர யோகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் கொடுத்து வருகின்றன. அது லக்னத்தில் இருந்து நம்ம எண்ணி பார்க்குற ஸ்தானத்தின் மூலமாக அந்த குருச்சந்திர பலன்கள் கொடுக்கும் பலன்களை இப்போ ஒவ்வொன்றாக பார்ப்போம். குரு பொதுவாகவே வந்து எடுத்துக்கிட்டால் அவருக்கு வந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த பார்வை பலத்தில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் குரு இருக்கும் இடத்துலேருந்து சந்திரன் இருந்தால் அது குரு சந்திர யோகம். குரு சந்திரனும் இணைந்து இருந்தால் அதுவும் குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகமாக இருந்தால், அதாவது வந்து சந்திரன் வீடாகிய கடகராசியிலையும் குரு வீடாகிய தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும் குரு இருந்தால் அதுவும் குரு சந்திர யோகமாகிறது. ஒவ்வொரு ஸ்தானத்தையும் படி பார்த்தோம்னா லக்னப்படி தான் நாங்கள் எண்ணி வரணும். எண்ணி வரும்போது லக்னத்திலிருந்து பன்னெண்டு லக்னத்துக்குடைய ஒவ்வொரு பல பலாபலனும் ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்த்து இருக்க போகிறோம். இப்போ மொதல் குரு சந்திரன் யோகம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் எந்தெந்த பலன் கொடுக்கும் என்று இப்போ பார்ப்போம். குரு வந்து லக்னத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதோட சந்திரனும் சேர்ந்திருந்தால் அது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துல குரு இருந்ததுனாலும் சந்திரன் இருந்தாலும் இணைவு பெற்றிருந்தாலும் அது யோகம் கொடுக்கும். ஏழாம் இடத்துல இருந்தாலும் குரு யோகம் கொடுக்கும், சந்திரனும் யோகம் கொடுக்கும். அதே போல் பத்தாம் இடத்துல இருந்தாலும் குருவும் சந்திரனும் யோகங்களை கொடுப்பார்கள். பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் குருவும் சந்திரனும் யோகத்தை கொடுப்பார்கள். இப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் கொடுப்பார். அந்த லக்னத்தை ஒவ்வொரு வீடியோவாக இப்போ எடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.